ஹலோ எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். Tamil letters part 9, Tamil எழுத்துக்கள் பாகம் 9. இதில் ஐ வரிசை பார்க்க போகிறோம். இந்த ஐங்கிறத நீட்டி ஒலிக்கணும். அதாவது சத்தம் ஐ சொல்லக்கூடாது, ஐன்னு சொல்லணும். இந்த ஐ வந்து 18 மெய்யெழுத்தோடு சேரும்போது வருகிற எழுத்துக்கள் தான் ஐ வரிசை. இந்த ஐயில் பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு எழுத்தையும் மெய்யெழுத்தையும் ஐயோடு சேர்த்து உச்சரிச்சிங்கன்னா இதோட ஓசை வந்துடும். இது ரொம்ப கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். இதோட ஓசை எப்படி இருக்குன்னு நம்ம வரிசையாக பார்க்கலாம். கை, ஞை, சை, ஞை, டை, நை, தை, நை, பை, my, யை, ரை, லை, வை, ளை, ளை, ரை, நை. இப்போ இதை எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். இதை எழுதுறதுக்கு அந்த மெய்யெழுத்தில் உள்ள புள்ளியை எடுத்துடணும். அதுக்கு முன்னாடி இந்த நா மாதிரி இருக்கிற இந்த சிம்பிளை போடணும். இதில் இந்த நா மாதிரி இருக்காது, கடைசி வந்து நால நீட்டி இருக்கும், ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இதில் வளைவாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். இதை முன்னாடி சேர்த்து எழுதணுன்னா நமக்கு இதோட எழுத்து வடிவம் கிடைக்கும். இப்போ இந்த ஒவ்வொரு மெய்யெழுத்தோட இந்த ஐ சேர்ந்து எப்படி ஒவ்வொரு எழுத்தோட சத்தமும் உருவாகுது அப்படின்னு பார்க்கலாம். வரிசையாக பார்க்கலாம். இக் கூட்டல் ஐ கை, இங் கூட்டல் ஐ ஞை, இச் கூட்டல் ஐ சை, இன்ச் கூட்டல் ஐ ஞை, இட் கூட்டல் ஐ டை, இன் கூட்டல் ஐ நை, இட் கூட்டல் ஐ தை, இன் கூட்டல் ஐ நை, இப் கூட்டல் ஐ பை, இம் கூட்டல் I my, ஈ கூட்டல் ஐ யை, இர் கூட்டல் ஐ ரை, இல் கூட்டல் ஐ லை, இவ் கூட்டல் ஐ வை, இல் கூட்டல் ஐ ளை, இல் கூட்டல் ஐ லை, இர் கூட்டல் ஐ ரை, இன் கூட்டல் ஐ நை. Thank you, நன்றி.